om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் மருந்தாக தான் இப்போது உன்னை நோக்கி ஒரு புது உறவை அனுப்பி வச்சிருக்கேன். அந்த நபர் மூலமாக உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கிடைக்கும்படி நான் செஞ்சிட்டேன். இப்போது தானாக அந்த நபரின் ரூபத்தில் உன்னை தேடி வரும் அதிர்ஷ்டத்தை தவற விட்டுடாதே. யார் உன்னை நேசிச்சாலும் சரி, யார் உன்னை வெறுத்தாலும் சரி, யார் உன் வாழ்க்கையில வந்தாலும் சரி, யார் உன் வாழ்க்கையை விட்டு போனாலும் சரி, எப்போதும் நீ நீயாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். வாழ்க்கையில எப்போ வேணா என்ன வேணா மாறலாம். ஆனால் நீ எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் நீயாகவே இருந்து உனக்கான விஷயங்களை சரியாக செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. கற்பனைக்கும் எட்டாத கவலையோடு வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு நீயே யோசிக்காத பல அற்புதமான நன்மைகளை உனக்கு செஞ்சு தரப்போறேன். இத்தனை நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டே நல்லது நடக்கும்னு காத்திருந்த உனக்கு அனைத்து நல்லதையுமே நான் செஞ்சு கொடுப்பேன். சில நேரங்களில் சில விஷயங்களை கடந்து போவது மிகவும் கஷ்டம்தான். ஆனால் நீ கடந்து வந்துட்டினா அங்கு உனக்கு துணையாக, உனக்கு பாதுகாப்பாக, உனக்கு ஆதரவு தரும் விதத்தில் உன் அப்பன் murugan நான் இருந்து நிச்சயமா உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன் என் செல்வமே. நீ மிகப்பெரிய பொக்கிஷமா புதையலா எதை பெருசா நினைச்சியோ அந்த விஷயம் இப்போது தானாக உன்னை தேடி வரப்போகுது. நீயே எதிர்பார்க்காத மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் பேரின்பத்தையும் உனக்கு கொடுத்து அந்த சந்தோஷத்துல உன்னை மிதக்க வைக்க போறேன். முழு நிறைவோட மனசார எனக்கு நன்றி சொல்லக்கூடிய நேரம் வந்துடுச்சு. இந்த திருச்செந்தூர் முருகனின் ஆலயத்துக்கு உனக்கு நேரம் கிடைக்கும்போது நீ வரும்படி உன் வாழ்க்கையில நல்ல காலத்தை நான் உருவாக்கிட்டேன். கண்களில் கண்ணீரோட நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோட காத்திருந்த உனக்கு எல்லா நல்லதையும் நடத்தி தரப்போறேன். உன் வாழ்க்கையில தெரியாம நடந்த தவறை நினைச்சு வருந்த வேண்டாம். அது எல்லாத்தையும் மன்னிச்சு இனி எந்த வகையிலும் நீ தெரியாம கூட தவறு செய்யாத அளவுக்கு நானே உன்னை வழி நடத்த போறேன். உன்னுடைய கவலைகளை போக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் கஷ்டமான வாழ்க்கை மாறணுன்றதுக்காக தானே நீ என்னை தேடி வந்த. என்னை நம்பி வந்த உன்னை நிச்சயமாக நான் கைவிட போறதில்ல. நீ நினைச்சதை விட சிறப்பாக உன்னை வாழ வைக்க போறேன். இத்தனை நாளா நீ எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அது இப்போது நிறைவேற போகுது. உன் வாழ்க்கை இனி இன்பமயமாக மாறும்படி நான் உனக்கு துணையாக இருக்க போறேன் என் செல்வமே.
நோய் நொடிகளெல்லாம் நீங்கி சந்தோஷமா இன்பமா அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழணுங்கிறதுக்காக தான் உனக்காக இந்த நபரை உன்னை தேடி வரும்படி அனுப்பி வச்சிருக்கேன். உன் வீடு தேடி அந்த மனிதரின் ரூபத்தில் நானே வந்து உனக்கு பாதுகாப்பாகவும் இருந்துக்கிட்டே உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். நான் உனக்கு எப்படி அழகாக கம்பீரமாக ராஜ முகத்தோட கலையாக காட்சி தருகிறேனோ அதே போலவே உன் வாழ்க்கையும் ராஜ வாழ்க்கையாக மாற்ற போறேன். ராஜயோகம் உனக்கு அமைவதற்கான நேரம் வந்துருச்சு. நடந்த விஷயங்களையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காம அடுத்து என்ன செய்யணுன்ற விஷயத்தை பற்றி யோசி. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அது நிச்சயம் ஒரு நன்மைக்காக சில காரணத்தோடு தான் நான் நடத்திக்கிட்டு இருப்பேன்றத நீ முழுசா நம்பினாலே போதும். உனக்கு தீங்கு செய்பவர்களையெல்லாம் நான் கண்டுக்காம கண்டிக்காம அவங்க மூலமா உனக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எதையுமே நான் தட்டி கேட்கலன்னு மட்டும் நீ ஒருபோதும் யோசிக்க வேணாம். உன் வாழ்க்கை பாதையில நீ எப்போதும் கலங்காம தைரியமாக இரு. நான் உனக்கு துணையாக உன் வாழ்க்கை முழுவதும் வரணும்னு முடிவெடுத்துட்டேன். அதனால தான் இப்போது நீ மனசொடைஞ்சு போய் தனிமையை உணர்வதை உணர்ந்த நான் உனக்கு துணையாக இருந்து உன் மனசு வலிக்கக்கூடிய விஷயத்தை சரி செஞ்சு உனக்கான நிம்மதியை தர்றதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நிகழப்போகுது. தீராத நோய்களும் தீர்ந்து கர்ம வினைகளெல்லாம் குறைய போகுது. உன் வாழ்க்கையில நல்ல திருப்பங்களையும் மாற்றங்களையும் நான் கொண்டு வந்துடுறேன் என் செல்வமே. யாரெல்லாம் நீ வேணான்னு ஒதுக்கி வச்சாங்களோ அவங்களே இப்போ நீ தான் முன்னால நின்று எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்ற அளவுக்கு உன்னை தேடி வந்து உனக்காக காத்திருக்க போறாங்க. என்ன நீ எந்த அளவுக்கு பக்தியோட வணங்குறியோ அதை விட அதிகமாக என் கண் விழிக்குள்ள ஒன்றை வச்சு நான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கான காலம் கனிஞ்சு வந்துடுச்சு. இனிமே உன் வாழ்க்கைங்கிறது பிரகாசமாக ஒளிக்கும் என் செல்வமே. நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில நல்லது கெட்டது எது நடந்தாலும் நீ கவலைப்படாத. ஏன்னா இப்போ உன்னுடைய புண்ணிய கணக்குக்கான பலனை கொடுக்க நான் வந்துட்டேன். நல்லது நடந்துக்கிட்டு இருந்தா இன்னும் நல்லதை அதிகப்படுத்துவேன். கஷ்ட காலம் உன் வாழ்க்கையில இருந்தா அதை சரி செஞ்சு உனக்கான உதவியையும் நானே மனித ரூபத்தில் வந்து செய்ய வந்து விட்டேன் என் செல்வமே.
இனிமே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருக்க போறேன். மனசுல தினமும் எதையோ யோசிச்சு யோசிச்சு வேதனைப்படக்கூடிய உனக்கு எல்லா வேதனைகளையும் தீர்த்து மகிழ்ச்சியை தருவதற்காக தான் ஓம் சரவணபவன்னு சொல்ல சொல்றேன். உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என்னுடைய இந்த நாமத்தை சொல்வதின் மூலமாக சந்தோஷம் பெருகும். உனக்காக நான் இருக்கேன். உன் மனசுல இருக்கக்கூடிய ஏக்கம் என்னன்னு எனக்கு தெரியும். நீ அழுது புலம்பி தவிக்கும் விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான ஆறுதல் கூறி உன் நிலைமையை உயர்த்துறதுக்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன் மனக்குமுறலையெல்லாம் என்கிட்ட சொன்னீனா அது அனைத்தையுமே நான் நிவர்த்தி செஞ்சிடுவேன். உனக்கான ஆறுதலாக உன்னை காக்கும் தாய்மடியாக நான் இருப்பேன் என் செல்வமே. சரியான திருமண வாழ்க்கை அமையாம தள்ளி தள்ளி போகுதேன்னு நினச்சி மனமுடைஞ்சு போக வேணாம். உனக்கு பொருத்தமான வாழ்க்கை துணைய காலம் முழுவதும் நீ நிம்மதியாக சந்தோஷமா வாழும்படி உன்னை புரிஞ்சிக்கக்கூடிய நல்ல துணையை உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே வெற்றிதான். நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் குடும்ப சூழ்நிலையையும் உன் வருங்காலத்தையும் நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். நிச்சயமா நீ மனக்கவலை கொள்ளாத அளவுக்கு தான் எல்லாத்தையுமே நான் சரியாக சிறப்பாக அமைச்சு கொடுக்க போறேன். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு விஷயத்தை இன்று இரவுக்குள்ளாகவே நடத்தி முடிப்பேன். இன்னையிலிருந்தே உன் கஷ்டங்களையெல்லாம் நான் தீர்க்க போறேன். நாளையிலிருந்து உன் வாழ்க்கைங்கிறது அதிர்ஷ்டம் நிறைஞ்சதாக மாறப்போகுது என் செல்வமே. மனசுல சும்மா சும்மா ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சு குழப்பிக்கிட்டே இருக்காத. யார் மூலமாகவாவது அவங்க ரூபத்துல நான் வந்து உன் மனசுல இருக்கும் குழப்பங்கள் போக்கும் விதமாக ஒரு நல்ல வழியை சொல்றேன். உன் மனசும் சும்மா இல்லாம ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து போட்டுக்கிட்டு கஷ்டத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. முதல்ல மனசை அமைதிப்படுத்தி உன்கிட்ட என்ன இருக்கோ அதையே பெருசா நினைக்க பழகு. உன்னிடம் இல்லாததுக்காக நீ ஏங்காம இருப்பதுக்காக முதல்ல நன்றி சொன்னீனா அது உன் மனசுக்கும் நிறைவையும் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும் அல்லவா?
என்னுடைய தரிசனத்தை பார்த்தா நீ எப்படி உள்ளம் குளிர்ந்து போவாய்? என் கோயிலுக்கு வரும்போது நீ எந்த அளவுக்கு மன அமைதியை உணர்வாய்ன்னு எனக்கு தெரியும். அதை அப்படியே உனக்கு இப்போது கொடுத்து உன் மனசை குளிர வச்சு நீ வேண்டி கேட்ட பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றி தர்றதுக்காக தான் இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்தேன். நீ மட்டும் கொஞ்சம் முயற்சி செஞ்சினா நிச்சயமாக உன் மனசை மகிழ்ச்சியுடையதாக மாற்றிக்கலாம். நீ கேட்டதையும் சீக்கிரமே நான் உனக்கு கொடுத்துட்றேன். நீ என் மேலே வச்சிருக்க அன்புக்கும் பக்திக்கும் நான் பரிசு செலுத்துவதற்காக தான் உன்னை தேடி ஒரு மனித ரூபத்தில் வரப்போகிறேன். நீ இனிமே எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. உன் அப்பன் murugan உன் கூட இருக்கும்போது எந்த தீங்கும் உன்னை நெருங்க விடமாட்டேன். என்னுடைய வேலும் என்னுடைய மயிலும் சேர்ந்து உன் வாழ்க்கையை மேன்மை அடையச் செய்யும். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். எவ்வளவு கோபம் வந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் நீ ஒருபோதும் நிதானத்தை இழக்காதே. ஏன்னா உன் பக்கம் நியாயம் இருக்கு, நீ சொல்றது சரின்னு உனக்கு கோபம் வரலாம். எதிர்த்தரப்புல உள்ளவங்க தப்பே கூட செஞ்சிருக்கலாம். ஆனால் நீ கோபப்படும்போது உன்னுடைய கோபத்தை தான் எல்லாரும் பெருசாக பேசுவாங்களே தவிர உன் பக்கம் இருக்க நியாயத்தை மறந்துடுவாங்க. அடுத்தவங்க செஞ்ச தப்புமே கூட அதில் மறைஞ்சு போயிடும். அதனால தான் எதை செய்கிறதா இருந்தாலும் பேசுகிறதா இருந்தாலும் பக்குவமாக நிதானமாக நடந்துக்கோன்னு சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் இப்போது இருக்கும் இந்த கஷ்ட நிலைமையை பெருசாக நினச்சி வருத்தப்பட வேணாம். தேய்பிரைன்னு ஒன்று இருந்தால் அடுத்து வளர்பிறைன்னு ஒன்று வரதானே செய்யும். அப்படி உன் வாழ்க்கைக்கான வளர்பிறையான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்க நான் இருக்கும்போது, அதிர்ஷ்டத்தையே அழகாக உன் வாழ்க்கையில தர நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படணும்? உன் வாழ்க்கையில இன்னும் இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடைஞ்சு முழுமையான பரிபூரண நம்பிக்கையோட நிம்மதியாக வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ யாருக்கோ எதையோ புரிய வைக்கணுங்கிறதுக்காக உன்னுடைய சக்தியையும் நேரத்தையும் விரயமாக்காதே. அடுத்தவங்களுக்கு எதையும் புரிய வச்சு உன் வாழ்க்கையில எதுவும் மாற போறதில்ல. அதுக்கு பதிலாக நீ உன் வாழ்க்கையில எதை புரிஞ்சுக்கணும், எதை மாற்றிக்கணும்னு யோசிச்சு உன்னுடைய எல்லா சக்திகளையும் ஆற்றலையும் உன்னுடைய திறமையையும் பயன்படுத்தி உன் வாழ்க்கையை மேம்படுத்திக்கோ. நான் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உன் பக்கத்தில் வந்து நிற்பேன். அதை புரிஞ்சுக்காம நீ எங்கெங்கேயோ என்னை போய் தேடிக்கிட்டு இருக்காத. நீ என் மேலே முழு நம்பிக்கை வச்சினா உன் வாழ்க்கையின் எல்லை வரை நானே உன்னை வழி நடத்தி உனக்கு வழித்துணையாகவும் உற்ற துணையாகவும் இருப்பேனேன் செல்வமே.
நீ இது நாள் வரைக்கும் செஞ்ச எல்லா நல்ல காரியங்களுக்கும் நான் தான் பொறுப்பு. அதே போல் நீ செஞ்ச தீமைகளுக்கும் ஏதோ ஒரு வகையில் நான் தான் பொறுப்பாளனாக இருக்கேன். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு தவறேதும் செய்யாமல் உன்னை நான் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல செயல்களை மட்டுமே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே. என்னையே சரணடைஞ்சினா நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை அழகாக அமைச்சு கொடுப்பேன். உன் வீட்டில் நீ விளக்கேற்றலைனாலும் நான் உன் வாழ்க்கையில் உனக்காக விளக்கேற்றிட்டேன். கூடிய சீக்கிரம் உன் லட்சியம் நிறைவேறும். நீ எண்ணி ஏங்கிய கனவுகள் எல்லாமே உன் கரம் வந்து சேரும். நீயும் நல்ல வேலையோட நல்ல வருமானத்தோட செல்வ செழிப்போட சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுவாய் என் செல்வமே. உன்னை நீ யாருக்கும் நிரூபிக்கணுன்ற அவசியம் இல்லை. யார் உன்னை பற்றி சரியாக நினச்சாலும் தப்பாக பேசினாலும் யாருக்கும் நீ யாருங்கிறத இல்லாமல் உன் திறமையின் மூலமாக ஜெயிச்சு காட்டு, அதுவே போதும்.